Janhvi Kapoor தெலுங்கில் ராம் சரண் நடிப்பில் உருவாகி வரும் பெத்தி திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தை இயக்குனர் புச்சி பாபு இயக்கி வருகிறார். இப்படத்தின் டைட்டில் டீசர் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இப்படத்தில் கதாநாயகியாக நடித்து வரும் Janhvi Kapoor தனது சம்பளத்தை ரூபாய் ஐந்து கோடியில் இருந்து ரூபாய் ஆறு கோடியாக உயர்த்தியுள்ளாராம். மேலும் பெத்தி திரைப்படம் வெளிவந்த பின் இன்னும் சம்பளம் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. ஹிந்தியில் அவர் நடித்துள்ள பரம் சுந்தரி என்ற படம் ஆகஸ்ட் இருபத்தொன்பது இல் திரைக்கு வருவதால் அப்படத்தின் பிரமோசன் நிகழ்ச்சிகளிலும் தற்போது பங்கேற்று வருகிறார். தலையணையுடன் Janhvi Kapoor செல்வது குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு, இது எனக்கு பிடித்தமான தலையணை என்பதோடு இதில் படுத்தால் நிம்மதியாக தூக்கம் வரும். அதனால்தான் எங்கு சென்றாலும் இந்த தலையணை இல்லாமல் நான் பயணம் செய்வதே இல்லை என்று கூறியிருக்கிறார் Janhvi Kapoor.